வில்லுக்குறி அருகே கொத்தனாரை தற்கொலைக்கு தூண்டியதாக மனைவி கைது. கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி அருகே கொன்னக்குழிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பெஞ்சமின், வயது நாற்பத்தேழு. இவர் வெளிநாட்டில் கொத்தனாராக வேலை பார்த்து வந்தார். இவருடைய மனைவி சுனிதா, வயது நாற்பத்தைந்து. இந்த தம்பதியினருக்கு குழந்தை இல்லை. பெஞ்சமின் தனது மனைவி மீது அதிக பாசம் வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனைவியின் ஆசையை நிறைவேற்றும் வண்ணமாக கொன்னக்குழிவிளையில் இருந்த குடும்ப வீட்டை விற்று தெற்கு மணக்காவிளை என்னும் இடத்தில் புதிதாக வீடு கட்டினார். இந்த நிலையில் சமீப காலமாக சுனிதாவின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதுபற்றி பெஞ்சமின் மனைவியிடம் கேட்க அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சுனிதா திடீரென வீட்டில் இருந்து மாயமானார். இதனால் அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் சுனிதாவை பல்வேறு இடங்களில் தேடினர். ஆனால் அவரை குறித்து எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து வெளிநாட்டில் இருந்து பெஞ்சமின் அவசர அவசரமாக சொந்த ஊருக்கு வந்தார். பின்னர் மனைவி சுனிதா மாயமானது குறித்து இரணியல் போலீசில் பெஞ்சமின் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையே கடந்த இருபத்தெட்டாம் தேதி பெஞ்சமின் திடீரென விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். அதே சமயத்தில் இறப்பதற்கு முன்பு அவர் சமூக வலைதளத்தில் உருக்கமான வீடியோவை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் எனது மனைவி சுனிதா கள்ளக்காதலனுடன் ஓடிவிட்டதாக தெரிவித்தார். மேலும் எனது மனைவியின் கள்ளக்காதலன் மற்றும் மனைவியின் உறவினர் ஒருவருமாக சேர்ந்து என்னை மிரட்டியதாகவும் கூறியிருந்தார். அதன்படி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் சுனிதாவை நேற்று மணியன்குழி பகுதியில் வைத்து அதிரடியாக போலீசார் கைது செய்தனர். மேலும் மற்ற இரண்டு பேரையும் போலீசார் தேடி வருகின்றனர்.